இருந்தார். அந்த பொட்டியில் வந்து அந்த பொட்டி இது வரைக்கும் யாராலையும் திறக்க முடியல அல்லது திறக்க முற்படலை. அந்த பொட்டியில் வந்து மாமுனி மயன் அவர்களுடைய அந்த நூல், அவரால் எழுதப்பட்ட நூல் வந்து இருந்ததாகவும், அதை மாமுனி மயன் அவர்களை போற்றி வணங்கக்கூடிய அந்த மாமுனி மயன் அவர்களை பற்றி தெரிந்தவர்களும் இருப்பாங்க, தெரியாதவர்களும் இருப்பாங்க.
இருப்பாங்க.
இது போல வரலாற்று திரிபுகள் நடந்து நடந்து தான் நம்ம சமுதாயம் இன்னைக்கு என்னமோ ஒரு இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. உட்பிரிவுகள் வருது.
தயவு செய்து
இதில் வந்து பிசி என்று சொல்லக்கூடிய அந்த கேட்டகரிக்கு வந்து 26.5% இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டுள்ளது. எம்பிசி என்று சொல்லப்படக்கூடிய அந்த மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ், அதாவது மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல், அதுக்கு வந்து 20% இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ நாம் வந்து முதல் பட்டியலில் இருக்கிறோம். கருத்துக்கள் பல்வேறு நபர்களுக்கு உண்டு.
பிசி என்று சொல்ல
இதனால் நம்முடைய சமுதாயம் மேலும் பின்தங்கி போகுமே தவிர எந்த வகையிலும் முன்னேற்றத்தை நம்ம காண முடியாது. விஸ்வகர்மா சமுதாயத்தில் இருக்கக்கூடிய எங்களுக்கு இதில் உடன்பாடு இல்லை என்பதை இந்த நேரத்திலே ஆணித்தரமாக பதிவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். விஸ்வகர்மா சமுதாய பெரியோர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கடந்த பிப்ரவரி 1ஆம் தேதி தைப்பூச திருநாள் அன்னைக்கு நம்மலாம் வந்து மாமுனி மயன் அவர்களுடைய ஜெயந்தி தினத்தை கொண்டாடினோம். பல்வேறு நம்முடைய விஸ்வகர்மா சமுதாய அமைப்புகள், கட்சிகள், சங்கங்கள், இப்படி பல்வேறு அமைப்புகளும் மாமுனி மயன் அவர்களுடைய ஜெயந்தி தினத்தை சிறப்பாக கொண்டாடினர். அதே போல் நம்ம சென்னைக்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய பெரம்பூர் பகுதியிலே ஒரு அறக்கட்டளையின் சார்பாகவும் ஒரு நம்முடைய சங்கத்தின் சார்பாகவும் அங்கே வந்து விஸ்வகர்மா மாமுனி மயன் அவர்களுடைய அந்த ஜெயந்தி தினம் சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்து நடைபெற்றது. அந்த விழாவிற்கு எங்களுடைய தமிழ் மாநில விஸ்வகர்மா ஐந்தொழிலாளர் சங்கத்திற்கும் அழைப்பு கொடுத்தார்கள். நாங்களும் அந்த விழாவில் பங்கேற்றோம். விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. விழாவினுடைய இறுதியிலே தச்சர்களுக்கு இன்ச்சு டேப்பு, ஸ்பிளிட் லெவல் உள்ளிட்ட அந்த உதவி உபகரணங்களும் பரிசாக அளித்து, அவர்களுக்கு மாமுனி மயன் அவர்களுடைய புகைப்படத்தையும் அளித்து மிக சிறப்பாக அந்த நிகழ்ச்சி நடந்தது. உணவு உபசரிப்பு உள்ளிட்ட அனைத்து விஷயங்களும் மிக சிறப்பாக நடைபெற்றது. மிக சிறப்பான முறையிலே அந்த நிகழ்ச்சி வந்து நடத்துனாங்க. ரொம்ப சந்தோஷம், எங்களுக்கும் அழைப்பு கொடுத்துருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சில முக்கியமான நபர்கள் அங்கே வந்து சிறப்புரைகள் எல்லாம் ஆற்றினார்கள். அந்த உரைகளிலே ஒரு சில கருத்துக்கள் வந்து கொஞ்சம் முரண்பாடான கருத்துக்களாக எங்களுடைய பார்வைக்கு இருந்தது. அந்த கருத்துக்களை தான் நான் இங்கே வந்து உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதாவது அந்த நிகழ்ச்சியில் உரையாற்றின ஒரு தச்சர், ஒரு சிறந்த தச்சு தொழிலாளியாக அறியப்படக்கூடிய ஒரு நபர், அவர் வந்து உரை நிகழ்த்தும் பொழுது இன்றைக்கி தைப்பூச திருநாள், நம்மெல்லாம் மாமுனி மயன் அவர்களுடைய ஜெயந்தி விழாவை இங்கே கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து திரு அருட்பிரகாச ராமலிங்க அடிகளார் வள்ளலார் என்று போற்றப்படும் அவருக்கும் இன்றைக்கி வந்து ஒரு சிறப்பான உகுந்த நாளாக இன்றைக்கி வந்து நம்மெல்லாம் போற்றி வணங்குகிறோம். அவருக்கும் இந்த தைப்பூச திருநாளுக்கும் என்ன சம்பந்தம்? அவர் இன்னைக்கு பிறந்த நாளா இறந்த நாளா? எதுக்காக அவரை வந்து இன்றைக்கி நம்மெல்லாம் இந்த தைப்பூச திருநாளில் நம்ம வணங்குறோம்? இது உங்கள் யாருக்குமா தெரியுமா அப்படின்றா போல் அவர் வந்து பேச தொடங்கினார். அவருடைய சரி ஏதோ ஒரு முக்கியமான கருத்தை அவர் சொல்ல வராரு அப்படின்னு சொல்லி நம்மளாம் கவனிக்கும்போது என்ன சொன்னார், அவர் வந்து ஒரு மரத்தாலான ஒரு பொட்டி வச்சுருந்தார். அந்த பொட்டியில் வந்து அந்த பொட்டி இது வரைக்கும் யாராலையும் திறக்க முடியல அல்லது திறக்க முற்படலை. அந்த பொட்டியில் வந்து மாமுனி மயன் அவர்களுடைய அந்த நூல், அவரால் எழுதப்பட்ட நூல் வந்து இருந்ததாகவும், அதை மாமுனி மயன் அவர்களை போற்றி வணங்கக்கூடிய அந்த இது வந்து அவர் இது பண்ணதுனால தான் வள்ளலார் அவர்கள் வந்து இந்த தைப்பூச திருநாள் அன்னைக்கு நம்ம வந்து அவரை வணங்குறா போலவும் சில கருத்துக்களை வந்து பேசியிருந்தார். இதெல்லாம் வந்து ஏற்புடைய கருத்தே அல்ல, ஏற்புடைய விஷயமே அல்ல. ஏன்னா இதெல்லாம் முன்னுக்கும் பின் முற்றிலுமாக முரண்பாடான கருத்து. திரு அருட்பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் அவர் வந்து தன்னுடைய இளைய வயசுல ஒரு ஞானத்தை பெற்றவர். அவர் வந்து இயல்பாகவே ஒரு ஞானம் அடைந்தவர். அவர் வந்து திரு அருட்பா என்று சொல்லப்படக்கூடிய அந்த அற்புதமான வாழ்க்கை நெறி, மற்ற விஷயங்கள், தத்துவங்கள், ஞானத்தை உணரக்கூடிய அந்த வழிகாட்டுதல்களை நமக்கெல்லாம் அருளி செய்தவர். அவர் வந்து ஆரம்ப கட்டத்தில் தன்னுடைய இளைய பருவத்திலே முருகப்பெருமானுடைய பக்தராக இருந்தவர், முருகப்பெருமானை வழிபட்டவர். இந்த தை மாசத்தில் வரக்கூடிய அந்த பூச நட்சத்திர தினமானது முருகப்பெருமானுக்கு உகுந்த நட்சத்திரம். அன்னைக்கு நம்ம வந்து முருகப்பெருமானை வழிபட்டால் எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற அந்த அடிப்படையிலே நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் அந்த தைப்பூச திருநாள் அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு பல்வேறு நேர்த்திக்கடன்களை செலுத்தி முருகரை வணங்கி வருவது நம்முடைய இயல்பு, நம்முடைய பழக்கம். அந்த தினம் வந்து அருட்பிரகாச வள்ளலார் அன்றைய அந்த தைப்பூச திருநாள் அவர் இருக்கும் பொழுதே அந்த தைப்பூச திருநாள் அன்னைக்கு தான் கொடியேற்றம் நடத்துகிறாரு. இன்னைக்கு சத்திய தர்ம சாலை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த அணையாத அந்த அடுப்பு, அதாவது ஏழை எளியோர்களுக்கு உணவு அளிக்கக்கூடிய அந்த விஷயத்தை அந்த துவங்குறாரு. இப்படிப்பட்ட பல நல்ல காரியங்களை அவர் வந்து அந்த தைப்பூச திருநாள் அன்னைக்கு துவங்கி வச்சுட்டு ஒரு சிறப்பான ஒரு சேவையை மக்களுக்கு செய்தவர் வந்து திரு அருட்பிரகாச வள்ளலார் அவர்கள். அவர்கிட்ட ஒரு பொட்டி இருந்தது. அந்த பொட்டியில் வந்துட்டு மயனுடைய புத்தகங்கள் இருந்தது. இப்படியெல்லாம் வந்து ஏதோ ஒரு கட்டுக்கதைகள் இதெல்லாம் வந்து ஏதோ நமக்கு முன்னாடி உள்ளவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் இதெல்லாம் வந்து தெரியாது அப்படின்ற மாதிரியான ஒரு நினப்பில் என்ன வேணாலும் நம்ம வந்து சொல்லலாம், யாரும் வந்து இதெல்லாம் வந்து கேட்க மாட்டாங்க, நம்ம சொல்கிறது எல்லாம் அப்படியே ஏற்றுப்பாங்க அப்படின்னு சொல்லி பேசக்கூடாது. அங்கே இருக்கக்கூடியவர்கள் 95 99% மக்கள் அன்றைக்கி அட்டன் பண்ணவங்களில் இந்த விஷயங்கள் வந்து கேட்டுட்டு அப்படியே போயிட்டாங்க. எதுவுமே தெரியாது என்ன கருத்து என்ன. வள்ளலாருடைய வரலாற்று படித்தவங்களும் இருப்பாங்க, படிக்காதவங்களும் இருப்பாங்க, மாமுனி மயன் அவர்களை பற்றி தெரிந்தவர்களும் இருப்பாங்க, தெரியாதவர்களும் இருப்பாங்க. இது போல் வரலாற்று திரிபுகள் நடந்து நடந்து தான் நம்ம சமுதாயம் இன்னைக்கு என்னமோ ஒரு இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. தயவு செய்து இது போல் வரலாற்று திரிப்புகளை வந்து எங்கள் மக்கள் மீது, அதாவது நம்முடைய விஸ்வகர்மா சமுதாயத்தின் மீது தயவு செய்து திணிக்காதீர்கள். உங்களுக்கு தெளிவான வரலாறு, உங்களுக்கு தெளிவான கருத்துக்கள் உங்களுக்கு தெரிஞ்சால், வரலாற்று விஷயங்கள், வரலாறு உங்களுக்கு முழுமையாக தெரிந்தால் பதிவிடுங்கள். உங்கள் கருத்துக்களை மேடையிலே பேசுங்கள். வரலாற்றை தயவு செய்து உங்களுடைய சௌகரியத்துக்காக, உங்களுடைய சுயநலத்திற்காக திரித்து பேசாதீர்கள் என்பதுதான் என்னுடைய ஆணித்தரமான கருத்து. தயவு செய்து வரலாற்றை திரித்து பேசாதீங்க. ஏன்னா இது மாமுனி மயனை வழிபடுறவர்களையும் புண்படும், நம்முடைய அருட்பிரகாச வள்ளலார் அவர்களுடைய அந்த பக்தர்கள் அவர்களை வழிபடக்கூடியவர்களையும் நோகடிக்கும். தயவு செய்து இத்தகைய செயல்களை செய்ய வேண்டாம். தயவு செய்து தவிர்த்து விடுங்கள். உண்மையான வரலாற்றை உங்களுக்கு தெரிந்த தகவல்களை எங்களுக்கு பகிருங்கள். நாங்கள் நிச்சயமாக அதை கேட்டுக்கொள்கிறோம். இப்படி வரலாற்று திருப்புகளை தயவு செய்து செய்ய வேண்டாம் அப்படின்றதான் என்னுடைய வேண்டுகோள். ஏன்னா நம்ம வள்ளலாரை பற்றி நான் உங்களுக்கு இந்த தைப்பூச திருநாளுக்கும் அவருக்கும் எப்படி தொடர்பு அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். வள்ளலார் வந்து அந்த தைப்பூச திருநாளை வந்து முருகப்பெருமானுடைய பக்தராக இருந்ததுனாலையும் இப்படி பல விஷயங்களாலையும், அதே போல் வள்ளலார் அவர்கள் வந்து அந்த ஜோதியோடு தன்னை ஐக்கியப்படுத்திக்கிட்ட அந்த தினம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அறியப்படுறோம். இப்படி தான் வள்ளலாருக்கோ இந்த தைப்பூச திருநாளுக்கும் வந்து அந்த தொடர்பாகப்பட்டது இருந்திருக்கு.
மாமுனி மயன் அவர்கள் வந்து நம்முடைய விஸ்வகர்மாவினுடைய புதல்வர்களாக நம்ம ஐவரை சொல்கிறோம். மனு, மயா, ட்வஸ்டா, சில்பி, விஸ்வக்ஞா என்று சொல்லப்படக்கூடிய ஐவர்களை வந்து நம்ம விஸ்வகர்மாவினுடைய புதல்வர்களாகவும் அவர்களுடைய அந்த வம்சா வழியிலே வந்தவர்களாகத்தான் நாமெல்லாம் இன்னைக்கு இருந்து வருகின்றோம் என்ற வரலாற்றை நம்மெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் மூலயமாகவோ நம்முடைய நூல்கள் மூலயமாகவோ நம்ம அறியப்பட்டு நாமெல்லாம் அந்த வழியை தான் ஃபாலோ பண்ணி இன்றைக்கி நம்ம விஸ்வகர்மா ஜெயந்தி கொண்டாடுறோம். இன்றைக்கி மாமுனி மயன் அவர்களுடைய ஜெயந்தி கொண்டாடுறோம். இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அப்படி பண்ணும்போது மாமுனி மயன் அப்படின்றவர் தச்சர்களுடைய தந்தை, மாமுனி மயன் அவர்கள் இரண்டாவது மகன். இப்படியெல்லாம் நம்ம அறியப்பட்டு இப்படியெல்லாம் தான் நாம் வந்து அவரை வந்து போற்றி வணங்குறோம். இதுதான் வந்து நமக்கெல்லாம் நம்மெல்லாம் அறியப்பட்ட வரலாற்று நிகழ்வு இதுதான். இப்படி தான் நூல்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இதை தான் நம்ம ஏற்றுக்கிட்டு நம்ம வந்து நம்முடைய முன்னோர்கள் அந்த கொடுத்துட்டு போன அந்த நூல்களில் நமக்கு கொடுக்கப்பட்ட தகவல்கள், இதன் அடிப்படையில் நாமெல்லாம் வந்து இதை வந்து கடைப்பிடிச்சிக்கிட்டு வரோம். இதுதான் வந்து உண்மையான தகவல். தயவு செய்து இந்த தகவலை ஏற்றுக்கோங்க. அதை விட்டுட்டு திரிபு பண்ணி வள்ளலாருக்கும் மாமுனி மயனுக்கும் ஒரு சம்பந்தத்தை ஏற்படுத்தி வள்ளலார் வந்து மாமுனி மயன் அவர்களுடைய அந்த புத்தகத்தை கொண்டு வந்து ஏதோ ரகசியமாக ஒரு மரப்பொட்டியிலே வைத்து கொண்டு அந்த மரப்பொட்டியை வந்து இன்றைக்கி நம்ம யாரும் திறந்து பார்க்க முடியாது அப்படின்ற போல் அவர் வந்து ஏதோ மறைச்சி வச்சுட்டு போனால் போல் வந்து ஒரு கட்டுக்கதைகள், இதெல்லாமே கட்டுக்கதைகள். இதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து நிச்சயமாக கேள்வி கேட்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் இந்த பதிவை நான் பதிவிடுறேன். தயவு செய்து இந்த கருத்துக்களெல்லாம் நம்ம வந்து தவிர்க்கணும். ஒன்று. ரெண்டாவது, அன்னைக்கு வந்து திரும்பவும் நான் ஏற்கனவே ஒரு பதிவிட்டிருந்தேன். பல தரவுகள், அதாவது நம்ம வந்து பிசியிலேருந்து எம்பிசிக்கு நம்முடைய சமுதாயத்தை நம்முடைய ஜாதி பட்டியலை மாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில சமுதாய தலைவர்கள் மட்டும் இதை வந்து முன்னெடுக்கிறாங்க. நிறைய பேருக்கு இந்த கருத்தில் முரண்பாடு இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். என்ன சொன்னேன் அப்படின்னு சொன்னால், இந்த பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இதெல்லாம் வந்து சமுதாயத்தில் நம்முடைய தொழில், அந்த தொழிலுக்கு இருக்கக்கூடிய அந்த அந்தஸ்து, அந்த அடிப்படையிலையும் அன்னைக்கு இந்த வரைமுறைகளெல்லாம் அன்னைக்கு உட்படுத்தப்பட்ட அந்த காலகட்டத்தில் இருந்த சூழ்நிலைக்கேற்றாற் போல இதெல்லாம் வகுத்து வச்சுட்டு போயிருக்காங்க. ரெண்டாவது, இன்னைக்கு நம்முடைய சமுதாயம் பொருளாதார ரீதியாக நம்ம வந்து பின்தங்கி இருந்தாலும் கூட தொழில் ரீதியாக ஒரு மேம்பட்ட ஒரு தொழிலை ஒரு இந்த நாட்டிற்கும் மற்ற விஷயங்களுக்கும் ஒரு நுட்பமான, அதாவது இன்னைக்கு கைவினைஞர்கள்னு சொல்கிறோம். நம்ம வந்து சாதாரண கைவினைஞர்கள் மட்டும் கிடையாது.
நாமெல்லாம் வந்து தொன்று தொட்டு காலகாலமாக பல்வேறு படைப்புகளை நம்ம இங்கே நிகழ்த்திட்டு போயிருக்கிறோம். இன்றைக்கி இந்த உலகத்தில் பல்வேறு படைப்புகள் இருக்குன்னு சொன்னால் அதுக்கு நம்ம முன்னோர்கள் தான் காரணம், நாம் காரணம் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம முன்னோர்கள் தான் காரணம். இன்றைக்கி நாம் அவர்கள் செய்துட்டு போன அந்த வேலைகளில் ஒரு 10% வேலைப்பாடுகள் கூட இன்றைக்கி இருக்கக்கூடியவர்களுக்கு தெரியாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. அன்னைக்கு அவர்கள் ஏற்படுத்தி வச்சுட்டு போன அந்த கலை நயத்தினுடைய பல்வேறு விஷயங்கள் இன்றைக்கும் நமக்கெல்லாம் புரியாத புதிராகவே இருக்குது. அப்போ அந்த அளவுக்கு திறமையானவர்கள், கலை நயத்தோடு கலை நுட்பத்தோடு நுட்பமான வேலைகளை செய்து முடித்தவர்கள் நம்முடைய முன்னோர்கள். அவர்களை நாமெல்லாம் வந்து கற்றுக்கணும். அவங்க கிட்ட இருந்து, அவங்க விட்டுட்டு போன அந்த கலை, அவர்கள் கிட்ட இருந்து நமக்கு எதெல்லாம் கிடைக்காம போச்சோ அதை எல்லாத்தையும் நாம் தேடி தேடி படிக்க வேண்டியது நம்முடைய கடமை. அதை தான் நம்ம செய்யணுமே தவிர அவர்களை விட சிறந்தவர்களாக நம்மளை நாமளே பாவனை பண்ணிக்கொண்டு நம்ம வந்து பண்ணுறதெல்லாம் வந்துட்டு எந்த அளவுக்கு ஏற்புடையதுன்றதை உங்களுடைய பார்வைக்கே விட்டுறேன். ஸோ இது மாதிரி விஷயங்கள் உண்டு. ஆகையினால அந்த பிசிலேருந்து எம்பிசிக்கு கொண்டு போகக்கூடிய விஷயத்தை தயவு செஞ்சு கைவிட்டுடுங்க. அப்படி நீங்கள் இதுக்காக ஆர்ப்பாட்டமோ போராட்டங்களோ செஞ்சால் அதே சமுதாயத்தை சார்ந்த நாங்களும் அமைப்புகள் வைத்திருக்கிறோம். எங்களிடமும் நம்ம சமுதாயத்தை சார்ந்த மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. எங்களுக்கு அதில் விருப்பம் இல்லை, உடன்பாடு இல்லை. சரிங்களா? ஏன்னா நாம் நம்மளுடைய சித்தூர் ஜில்லா வழக்கெல்லாம் நம்ம இந்த நேரத்தில் நினைவு கூற வேண்டும். நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? சிலைகளை வடிவமைப்பதற்கு மட்டுமல்ல, கோவில்களுக்கு சென்று பூஜைகள் செய்வதற்கும், வீட்டிலே திருமணம் உள்ளிட்ட பல்வேறு சடங்குகளுக்கும் மந்திரங்களை கூறி அந்த பூஜைகளெல்லாம் செய்யக்கூடிய விஷயத்திற்கும் எங்களுக்கு வந்து உரிமை உண்டு அப்படின்ற அந்த உரிமையை நிலைநாட்டிய வழக்கு தான் சித்தூர் ஜில்லா வழக்கு. இது நமக்கெல்லாம் நல்லாவே தெரியும். அப்போது நம்முடைய சமுதாய பெரியோர்கள் நம்மளுடைய அந்த சமுதாயத்தினுடைய நிலையை மேம்படுத்துவதற்காக போராடி பெற்ற உரிமைகள் அதெல்லாம். அந்த உரிமைகளை இன்னைக்கு பொருளாதார அடிப்படையில் இன்னைக்கு இந்த பிரிவுகளெல்லாம் பிரித்தாங்கன்னு சொன்னால் பொருளாதார அடிப்படையில் கணக்கிட்டு, மக்கள் தொகை கணக்கிட்டு, பொருளாதார அடிப்படையில் நம்முடைய தொழிலுக்கான அந்த நிலைமையை அறிந்து நமக்கு வந்து ஒரு விதமான உள் ஒதுக்கீடுகள் கிடைச்சா நமக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். அதை நம்ம வலியுறுத்துவோம். நாம் எல்லாம் ஒன்றா இணைஞ்சி அதுக்கு வலியுறுத்துவோம். அதுக்கு நிச்சயமாக நாங்களும் துணையாக இருப்போம். நிச்சயமாக உங்களோடு சேர்ந்து நாங்களும் போராட்டம் நடத்த தயார். ஆனால் நம்முடைய சமுதாயத்தை, அதாவது அதாவது ஓபிசி என்று அதர் பேக்வேர்ட் கிளாஸ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பட்டியலிலே BC என்ற கேட்டகரியில் 142 ஜாதி உட்பிரிவுகள் வருது. MBC என்று சொல்லப்படக்கூடிய அந்த பட்டியலில் 105 ஜாதிகள் உட்பிரிவுகள் வருது. இதில் வந்து BC என்று சொல்லக்கூடிய அந்த கேட்டகரிக்கு வந்து 26.5% இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டுள்ளது. MBC என்று சொல்லப்படக்கூடிய அந்த மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ், அதாவது மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல், அதுக்கு வந்து 20% இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ நாம் வந்து முதல் பட்டியலில் இருக்கிறோம். BC என்று சொல்லப்படக்கூடிய முதல் பட்டியலில் 47வது வரிசை எண் 47ல் நம்முடைய விஸ்வகர்மா கம்மாளர் சமுதாயம் இடம்பெற்று இருக்கின்றது. நம்முடைய 5 தொழில் செய்யக்கூடியவர்களும் இடம்பெற்று இருக்கின்றார்கள். இதில் நாம் மக்கள் தொகை கணக்கெடுப்பீடு இப்போ மத்திய அரசாங்கம் நடத்துகிறதா உறுதி கொடுத்துருக்காங்க, நடத்த போகிறாங்க. அதுக்கான பணிகள் துவங்க இருக்கிறது. இந்த மக்கள் தொகை கணக்கீட்டின் போது சமுதாயத்தினுடைய அந்த பிரிவுகளையும் ஜாதியினுடைய பெயர்களையும் கேட்டு அதனுடைய அடிப்படையிலையும் வந்து பட்டியல்கள் தயார் பண்ண போகிறாங்க. இதெல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு நம்முடைய ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் உள்ள நம்முடைய விஸ்வகர்மா கம்மாளர் என்ற ஆச்சாரி என்று அழைக்கப்படக்கூடிய நம்முடைய அனைத்து சமுதாய மக்களுடைய அந்த எண்ணிக்கையை உறுதி செய்த பிறகு அதற்கேற்றாற் போல் நம்ம வந்து உள் ஒதுக்கீடு கேட்டு நம்ம வந்து நிச்சயமாக நம்ம வந்து நம்முடைய பதிவை மேற்கொள்வோம், நம்முடைய குரலை எழுப்புவோம். அது இல்லாமல் நம்முடைய தொழிலுக்கு தேவையான பல்வேறு உதவிகள் நம்ம அரசாங்கத்துக்கிட்ட நம்ம கேட்டுட்ருக்கோம். நம்ம சமுதாயத்துக்கான ஒரு அரசியல் தேவை, நம்ம சமுதாயத்துக்கு ஒரு அரசியல் பிரதிநிதித்துவம் தேவை அப்படின்னு சொல்லி சில விஷயங்களுக்காக நம்ம வந்து சில விஷயங்களை, போராட்டங்களை, நம்ம வந்து சில மாநாடுகளை இது போலெல்லாம் ஏற்பாடு பண்ணுறோம். இதெல்லாம் மிக சிறப்பான செயல். இதையெல்லாம் நம்ம முன்னெடுப்போம், இதெல்லாம் செய்வோம். தயவு செய்து இந்த பிசியிலேருந்து எம்பிசிக்கு கொண்டு போகிறேன் அப்படின்ற விஷயத்தை தயவு செஞ்சு கைவிடுங்க. இதனால் நமக்கு கிடைக்க போகிற நன்மைகள் எதுவுமே இல்லை. இதில் வந்து மாறுபட்ட கருத்துக்கள் பல்வேறு நபர்களுக்கு உண்டு. இதனால் நம்முடைய சமுதாயம் மேலும் பின்தங்கி போகுமே தவிர எந்த வகையிலும் முன்னேற்றத்தை நம்ம காண முடியாது. தயவு செய்து இதெல்லாம் மனசில் வச்சுக்கோங்க. யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு கருத்தை ஏதோ ஒரு வகையில் சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக அந்த கருத்தை மறுபடியும் மறுபடியும் திணிச்சு இந்த போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டாம். அதே விஸ்வகர்மா சமுதாயத்தில் இருக்கக்கூடிய எங்களுக்கு இதில் உடன்பாடு இல்லை என்பதை இந்த நேரத்திலே ஆணித்தரமாக பதிவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.